சிறப்பான நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை இணைந்து செயல்பட்டு ஜெர்மன் மற்றும் யுஎஸ்
சிறப்பான நிகழ்விலே பங்கேற்று வருகை புரிந்துள்ள திறனாளர்கள், தொழில் முனைவோர்கள்.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து மற்றும் நினைவு பரிசு வழங்கி அவரைத் தொடர்ந்து திரு செந்தில்குமார் கணேசன், திரு பாலாஜி கருணாகரன் அவர்கள், GM ESS Qatar. அடுத்ததாக மாலதி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வெளிநாடுகளிலிருந்து வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் முன்னிலையில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
அன்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாலத்தீவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஃபயஸ் இஸ்மாயில் அவர்களே, குவைத் பொது போக்குவரத்துடைய நிறுவன தலைமை செயலர் அலுவலர் திரு மன்சூர் அலி சையத் அவர்களே, சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய தலைவர் திரு கிருஷ்ண ஜெகன் அவர்களே, பஹ்ரைன் ஆலியா பல்கலைக்கழகத்துடைய தலைவர் முனைவர் மன்சூர் அல் அலி அவர்களே, டெக்கன் இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திரு லக்ஷ்மணன் அவர்கள்.
இயக்குனர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் திரு செல்வம் அவர்களையும் டான்சம் ஆலோசகர் திரு ஷானவாஸ் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன். மலேசிய நாட்டின் கட்டுமான வளர்ச்சித்துறையுடன் இணைந்து கூட்டு தொழில் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போது மேற்கொள்ளப்படுகின்றது. போக்கு தொழிலாளர்களுக்கான பயிற்சி அளிக்கும் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அறிவித்துக் கொள்கிறோம்.
கிடையாது, இது கிடையாதுப்பா. இது வந்து.
பொறியாளர்களுக்கான தொழில்முறை வளர்ச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி 2025 தொடக்கத்தின் சிறப்பு நிகழ்வாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடன் மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து குழு புகைப்படம். I request everyone, please be seated in your respective places. Section 2. So நீங்க எல்லாருமே அவங்க
Let us all offer our warm acknowledgement.
Just to introduce myself, apart from my role in Thiruvai Chemicals, I'm also the president of Chemical Industries Association, which serves the chemical industry. Our